தங்க மார்க்கெட்டில் பெரிய பூகம்பம் நடக்கப் போகிறது. தங்கம் விலை தாறுமாறாக சரியும். நேற்று தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை தொட்டது. சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 0.4% அதிகரித்து 3692.87 அமெரிக்க டாலராக உயர்ந்தது. இன்றைய நாளின் தொடக்கத்தில் இது 3698.86 டாலராக உச்சம் தொட்டது. டிசம்பர் மாதத்திற்கான அமெரிக்க தங்க எதிர்கால ஒப்பந்தங்கள் 0.3% உயர்ந்து 3730.50 டாலராக இருந்தது. எனினும் தங்கத்தின் விலை 2026ஆம் ஆண்டில் 4000 டாலரை எட்டுவதற்கு முன்பு ஒரு ஆரோக்கியமான சரிவை காணக்கூடும் என நிபுணர்கள் கணித்துள்ளனர். இது தொடர்பாக நிபுணர்கள் வெளியிட்டுள்ள கணிப்பில் நீண்டகால தங்கத்தின் ஏற்றம் தொடரும். குறிப்பாக மத்திய வங்கிகள் மற்றும் ETF முதலீட்டாளர்களிடமிருந்து தேவை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் தங்கத்தின் விலை கண்டிப்பாக உயரும். ஆனால் அதில் தான் ஒரு ட்விஸ்ட் உள்ளது. வர்த்தக போர் காரணமாக தற்போது தங்கம் அதிகப்படியான விற்பனை நிலையில் உள்ளதால் குறுகிய காலத்தில் 5 முதல் 6% சரிவை காணலாம். அதாவது அடுத்த சில மாதங்களில் எதிர்பார்க்காத சரிவு இருக்கும். பின்னர் 2026ஆம் ஆண்டில் 4200 டாலருக்கு மேல் புதிய உச்சத்தை அடையலாம் என்று வல்லுநர்கள் கருதுகின்றனர். இந்த ஆண்டு சுமார் 40% லாபம் ஈட்டியுள்ள தங்கம் 2024இல் 27% உயர்ந்துள்ளது. செவ்வாய்க்கிழமையன்று ஒரு அவுன்ஸ் தங்கம் 3680 டாலராக வர்த்தகமானது. முன்னதாக இன்றைய அமர்வில் 3689.27 டாலர் என்ற புதிய உச்சத்தை எட்டியிருந்தது. அமெரிக்க வட்டி விகித குறைப்பு, வலுவான முதலீட்டு தேவை மற்றும் புவிசார் அரசியல் அபாயங்கள் காரணமாக 2026ஆம் ஆண்டிலும் தங்கத்தின் ஏற்றம் தொடரும் என பெரும்பான்மையான தொழில் வல்லுநர்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். ஆனால் ஏற்றத்திற்கு முன்பாக கண்டிப்பாக இறக்கம் இருக்கும் என்று வல்லுநர்கள் எதிர்பார்த்து வருகின்றனர்.